Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம ரசப்பொடி தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணி செய்கிற ரசமும் பார்க்க போகிறோம். ரசம் வைக்கிறதே ஒரு ஈஸியானது தான். ஆனால் ரசப்பொடி போட்டு ரசம் வச்சோம்னா இன்னும் வேலை ஈஸியாக இருக்கும். ஸோ ரசப்பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, மிளகு வந்து நான் 50 கிராம் எடுத்திருக்கேன். சீரகமும் 50 கிராம், வந்து 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, தனியான்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் 5 காஞ்ச மிளகா, ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக தட்டில் கொட்டி வெயிலில் நல்லா காய வைக்கணும். நான் வெயிலில் தான் இவ்வளோ நேரம் வச்சுருந்தேன். ஆனால் கூட இன்றைக்கி வெயில் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால நான் இதை லேசாக எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க போகிறேன். வாசம் வர வரைக்கும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக இதை நம்ம வெயிலில் காய வைக்கிறதே போதும். நல்ல வெயில் இருந்தால் நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய வச்சாவே போதும். இப்போ வந்து வெயில் கம்மியாக இருக்குது. நான் வீடியோ வேறு எடுக்க வேண்டியதாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால ஒரு லேசாக சூடு பண்ணிக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி லேசாக சூடு பண்ணிக்க போகிறேன். நிறைய செஞ்சு வைக்க வேண்டாம். இந்த 50 கிராம் செஞ்சு வச்சுட்டு தீர்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம திருப்பியும் கூட அரைச்சிக்கலாம். அப்போதான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இல்லைன்னா வாசம்லாம் போயிடும். மாசக்கணக்கில் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல சூடாயிடுச்சு. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். போதும், இந்த சூடு போதும். இது லேசாக கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ரசப்பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாது. இப்போ நம்ம ரசப்பொடி யூஸ் பண்ணி ரசம் வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 பூண்டு எடுத்துட்டு இதை வந்து நல்லா இப்படி தட்டி வச்சுக்க போகிறேன். தோலோடையே நம்ம தட்டினோம்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து தோலோடையே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டேன். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு நான் புளி எடுத்திருக்கேன். அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போது இதில் என்னென்ன போடலாம் அப்படின்னா, இடித்து வச்ச பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா இப்படி பிச்சு போடுங்க, வாசமாக இருக்கும். மல்லித்தழை, 2 தக்காளி பழம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கனிஞ்ச பழமாக எடுக்கணும். அப்போ நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக போட்டிங்கன்னா தக்காளி அப்படியே தான் இருக்கும். நல்லா கனிஞ்ச பழமாக போட்டிங்கன்னா நம்ம கசக்கும் போது எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துரும். மஞ்சத்தூள், இப்போ அரைச்சி வச்ச ரசப்பொடி நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட போகிறேன். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட குறைச்சி பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, அது வந்து ரசத்துக்கு டேஸ்ட்டே கொடுக்காது. கை வச்சு நல்லா கசக்கி விடணும். அதில் தான் ரசமே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா கை வச்சு இந்த தக்காளி பழம், அப்புறம் பூண்டு, மல்லித்தழை கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா அப்படி கசக்கணும். அப்போ தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்தை வந்து நம்ம தாளிக்கணும். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரே மிளகாய், பெருங்காயத்தூள், வந்து புளிப்பும் உப்பும் செக் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கலக்கியிருக்கேன். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். புளிப்பு வந்து சில பேருக்கு ரொம்ப புளிப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சில பேர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய பிரியம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கலக்கிக்கணும். இப்போ நமக்கு ரசம் ஃபுல்லாக கலக்கியாச்சு. ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறது மட்டும் இல்லை, உடனே நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் ரசத்தோட வாசனை வந்து நல்லா இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய ரசப்பொடியும் ரசப்பொடியை யூஸ் பண்ணி செஞ்ச ரசமும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.